சற்றுமுன் வெளியான தகவல், பெண் குழந்தைகள் இருந்தால் போதும் பணம் கொட்டும் சூப்பரான சேமிப்பு திட்டம். அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. பெண் குழந்தைகளுக்கான பிரபலமான சேமிப்பு ஸ்கீமாக சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் உள்ளது. இந்த திட்டத்தில் முதலீடு செய்வது, வட்டி விகிதம் மற்றும் முதிர்வு தொகை குறித்தது தற்போது குறித்து தற்போது முழுமையாக பார்க்கலாம். பெண்களுக்காக அரசால் பல்வேறு விதமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பெண் குழந்தைகளுக்கான பிரபலமான சேமிப்பு திட்டமாக ஒன்றிய அரசால் சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதற்கு பெண் குழந்தைகளின் பெற்றோர்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றன. இன்றைய காலகட்டத்தில் சேமிப்பு என்பது அனைவருக்குமே முக்கியமான ஒன்றாக விட்டது. அவ்வாறு சேமிக்க விரும்புகிறவர்களுக்காக தனித்தனியாக பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை அரசாங்கமே செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் பெண்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு வழங்கும் விதமாக சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தை ஒன்றிய அரசு செயல்படுத்தி வருகிறது. பெண் குழந்தைகளின் பெற்றோர்களுக்கான சிறந்த தேர்வாக சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் உள்ளது. அரசே செயல்படுத்தி வரும் இந்த திட்டத்தில் பெண் குழந்தைகளின் பெற்றோர்கள் தாராளமாக பணத்தை போடலாம். பெண் குழந்தைகள் பிறந்ததில் இருந்து பத்து ஆண்டுகள் வரை எப்போது வேண்டுமானாலும் இந்த திட்டத்தில் டெபாசிட் செய்யலாம். குறைந்தது பதினைந்து ஆண்டுகள் சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தின் கீழ் பணத்தை டெபாசிட் செய்ய வேண்டும். இத்திட்டத்திற்கான முதிர்வு காலமாக இருபத்தி ஒன்று ஆண்டுகள் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் பதினைந்து ஆண்டுகள் வரை பணத்தை போட்டால் போதும். மீதமுள்ள ஆறு ஆண்டுகளுக்கு டெபாசிட் செய்யப்பட்ட தொகைக்கு வட்டி தொடர்ச்சியாக கணக்கில் ஏறும். தற்போது சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்திற்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டி விகிதம் வழங்கப்பட்டு வருகிறது. எஸ்எஸ்ஒய் கணக்கில் நிதியாண்டு ஒன்றுக்கு குறைந்தபட்சமாக ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் முதல் முதலீடு செய்யலாம். மற்ற சேமிப்பு திட்டங்களை விட சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்திற்கு அதிக வட்டி விகிதம் வழங்கப்பட்டு வருகிறது.
இத்திட்டத்தில் பதினைந்து ஆண்டுகள் டெபாசிட் செய்து ஆறு வருடங்கள் எவ்வித முதலீடும் செய்யாமலேயே கூட்டு வட்டியின் மூலமாக முதலீட்டாளர் வருமானத்தை பெறலாம். சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தில் எழுபத்தி ஒன்று லட்சத்திற்கும் அதிகமாக முதலீட்டாளர்கள் பெறலாம். இத்திட்டத்தில் மாதந்தோறும் ரூபாய் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வீதம் முதலீடு செய்யும் போது ஒரு வருடத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் டெபாசிட் செய்யலாம். பதினைந்து ஆண்டுகளில் மொத்த முதலீட்டு தொகையாக ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கும். இதற்கு வட்டியாக மட்டும் எட்டு புள்ளி இரண்டு சதவீத விகிதத்தில் ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது தொகை கிடைக்கும். இதன் மூலமாக வட்டியுடன் சேர்த்து ரூபாய் எழுபத்தி ஒன்று லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி பத்தொன்பது முதிர்வு தொகையாக முதலீட்டாளர் பெறலாம். எஸ் எஸ் ஒய் கணக்கை இந்தியாவை சார்ந்த எந்த பெற்றோர்களும் துவங்கலாம். தபால் அலுவலகத்திலும் இந்த திட்டத்தில் டெபாசிட் செய்யலாம். பெண் குழந்தை பதினெட்டு வயதை அடையும் போது முதிர்வு தொகையில் இருந்து ஐம்பது சதவீதம் எடுத்துக்கொள்ளும் வசதியும் இத்திட்டத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் மத்திய அரசு திட்டங்களையும் கடைக்கோடி மக்களிடம் சேர்க்க திராவிட மாடல் அரசு உயர்ந்து செயல்படுகிறது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் சொன்ன முக்கியமான தகவல் அதை சொல்ல பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய அரசின் திட்டங்கள் மாவட்ட அளவில் நடைமுறைப்படுத்தப்படும் நடைமுறைப்படுத்தப்படுவதை கண்காணிக்க மத்திய அரசு ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற முதலமைச்சரை தலைவராக கொண்டு திசா முழு அமைக்கப்பட்டது. மத்திய அரசின் நிதி கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுவதால் ஏற்படுவதனால் திட்டங்களின் பயன்கள் மக்களுக்கு சென்றடைவதில் தாமதமாகிறது என திசா கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் மாநில அளவிலான வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. மத்திய அரசின் திட்டங்கள் மாவட்ட அளவில் நடைமுறைப்படுத்த நடைமுறைப்படுத்தப்படுவதை கண்காணிக்க மத்திய அரசு ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற முதலமைச்சரை முதல்வராக கொண்டு இந்த குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அமைச்சர், செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசு துறையின் செயலாளர் உள்ளிட்ட பலர் உறுப்பினர்களாக இடம் பெற்றுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை வழங்கும் திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் என்பதற்கான மருத்துவ சான்றிதழ்களை பெறுவதற்கும் அரசின் நலத்திட்டங்களை அவர்களுக்கு எளிதாக கொண்டு செல்லவும் இந்தியா முழுமையும் செல்லுபடியாகக் கூடிய தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தும் நோக்கில் அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் முதன்மை மருத்துவ அலுவலர்கள் மற்றும் சிறப்பு மருத்துவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. சமூக தரவுகள் பதிவு பதிவுகளில் எஸ் ஆர் இ ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை பெறப்பட்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் தரவுகளில் பதிவேற்றம் செய்யப்பட்டவர்கள் ஏ பிரிவிலும், மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை பெறப்பட்டு மாற்றுத்திறனாளிகளின் நலத்துறையில் தரவுகளின் பதிவேற்றம் செய்யப்படாதவர்கள் பி பிரிவிலும், எந்த சான்றிதழ்களும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் என கணிக்க கணிக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் தரவுகளில் பதிவேற்றம் செய்ய வேண்டிய நபர்கள் சி பிரிவிலும் பதிய பதியப்பட்டுள்ளன. மேலும் எண்பத்தி ஏழாயிரத்தி எட்டு நபர்கள் சி பிரிவு மாற்றுத்திறனாளிகள் என கணிக்கப்பட்டு கண்டறியப்பட்டன. இப்படி அனைத்து மாவட்டங்களிலும் கண்டறியப்பட்ட சி பிரிவு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டுக்கும் அதிகமான யூடிஐடி முகாம்கள் நடத்தப்பட்டு ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு மாற்றுத்திறனாளிகளுக்கு யூடிஐடி இணையதளம் வாயிலாக உருவாக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. உங்களுக்கெல்லாம் நான் இதுவரை தெரிவித்த தகவல்களிலிருந்து ஒன்று புரிந்திருக்கும். மாநில அரசின் திட்டம், ஒன்றிய அரசின் திட்டம், முந்தைய அரசின் திட்டம், இந்த திட்ட இந்த அரசின் திட்டம் எந்த எந்த என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் நாம் செயல்பட்டு வருகிறோம் என்பது புரிந்திருக்கும். ஒன்றிய அரசின் அனைத்து திட்டங்களும் கடைக்கோடி பயனாளிகளுக்கும் சென்று சேர்வதில் திராவிட மாடல் அரசின் பங்கை நாம் உணர்ந்திருக்கிறோம். அதனால்தான் மாநில அரசின் பங்கு தொகையினை காலதாமதமில்லாமல் விடுவிக்கின்றோம். ஆனால் ஒன்றிய அரசின் நிதி கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுவதனால் திட்டங்களின் பயன்கள் மக்களுக்கு சென்றடைவதில் தாமதமாகிறது. உடனடியாக நிதியை விடுவிக்க இந்த குழு முழு மூலமாக வலியுறுத்தப்படும் என்று உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.